அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். நேற்றைய பாடத்தினுடைய தொடர்ச்சி மின்னியல் பாடத்தில் அதில் நேற்று நம்ம மின் மின்னியலுடைய அணுவினுடைய அமைப்பையும் மின் துகள்களை பற்றி படித்தோம். இன்றைக்கி மின் துகள்களினுடைய இடமாற்றம் இந்த இதில் அனுப்பி கொடுத்துருக்கேன். அந்த இதில் பாருங்க, என்ன புக்கு உங்கள் கையில் இல்லாதனால இதில் அனுப்பி கொடுத்துருக்கையில் ரெண்டு புள்ளி மூணு அதில் மின் துகள்களின் இடமாற்றம் அப்படின்னு இருக்குது. அதுலேருந்து நான் சொல்லக்கூடியதை எல்லாத்துலையும் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். அதை கவனமாக கவனித்து பாருங்கள், சரியா? இதில் ஒரு அணுவினுடைய வெளிப்பாதையில் சுற்றி வரும் எலக்ட்ரான்கள் எளிதாக அகற்ற முடியும் அப்படின்னு நேற்றே நான் சொல்லிக் கொடுத்தேன். அந்த பாடத்தில் படத்தை வச்சு சொல்லிக் கொடுத்தேன். வெளியில் உள்ள வட்டத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் வந்து ஈஸியாக என்ன செய்யும், வெளியில் போயிடும். ஏன்னா அது உட்கருக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு அதுக்கு ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும், இதில் ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கும். அதனால அது எளிதில் வந்து வெளியேறி விடும். அதனால் இது எவ்வாறு அப்படி வெளியேறி போகிறது, எப்படி ஒரு இடமாற்றம் நடைபெறுது அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். இந்த பகுதியில் மின் துகள்களின் இடமாற்றம். ஒரு பொருளின் ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு இடமாற்றம் செய்யவும் முடியும். இந்த எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்ட பொருள் எதிர் மின்னோட்டத்தையும் எலக்ட்ரானை இழந்த பொருள் நேர் மின்னோட்டத்தையும் பெறுகிறது. எல எந்த இது எலக்ட்ரானை பெறுதோ அது வந்து என்ன செய்யும், எதிர் மின்னோட்டத்தை பெறும், நெகட்டிவாகவும். எது எலக்ட்ரானை இழக்குதோ அந்த பொருள் வந்து நேர் மின்னோட்டத்தையும் பெறுது. இப்போ ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்கள் வந்து இடமாற்றம் அடைகிறது வந்து மூன்று விதம் விதத்தில் நடைபெறுது. ஒன்று வந்து உராய்வின் மூலம் இடமாற்றம், கடத்தல் மூலம் இடமாற்றம், மின் தூண்டல் மூலம் இடமாற்றம். அப்போ உராய்வுன்னு தேய்ச்சா தேய்க்கிறதுன்னு அர்த்தம். அடுத்தது கடத்தல்னா ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு கடந்து போகிறது. மின் தூண்டலை நம்மளை இன்டியூஸ் பண்ணி அதில் மின் தூண்டலை உண்டாக்கி அதுலேருந்து எலக்ட்ரான் வந்து எவ்வாறு நகர் இடம்பெயருதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் உராய்வு மூலம் இடமாற்றம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சில காகித பொருட்களை இந்த அடுத்த பக்கம் சில காகித பொருட்களை எடுத்து அதை என்ன செய்யறோன்னா, இந்த ஒரு சீப்பை எடுத்து நீ இந்த இதில் வீட்லேயே நம்ம செய்யலாம். தலையில் எண்ணெய் தேய்ச்சிருக்கிறதுல சீப்பை வச்சு இப்படி தேய்ச்சிட்டு இந்த பேப்பரில் வச்சோன்னா அந்த பேப்பரில் ஒட்டும். இது எல்லோரும் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது எதனால் ஒட்டுது அப்படிங்கிறது பார்த்தோன்னா, அந்த ம பக்கத்தில் இருக்குது பதினஞ்சாம் பக்கத்தில் நேர மேலே சீப்பினை அழுத்தமாக தேய்க்கும் போது தலைமுடியிலிருந்து சில எலக்ட்ரான்கள் சீப்புக்கு சென்று விடுகின்றன. எனவே சீப்பு எதிர் மின்னோட்டம் அடைகிறது. இப்போ தான் சொன்ன எலக்ட்ரான் எங்கே போகுதோ அந்த பொருள் வந்து எதை எலக்ட்ரான் பெறுதோ அது வந்து எதிர் மின்னோட்டமாக இருக்கும். அப்போ எலக்ட்ரான் அந்த எலக்ட்ரான் வந்து சீப்பின் முனையில் ஒட்டி கொண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். காகிதங்கள் சிறு சிறு துண்டுகளாக நம்ம அதில் கிழிச்சு வைக்கும்போது அதில் சிலது நேர் மின்னோட்டமும் சில எதிர் மின்னோ மின் துகள்களும் காணப்படும். சீப்பில் இருக்கக்கூடிய எதிர் மின் துகள்களை காகித துண்டில் இருக்கக்கூடிய நேர் மின் துகள்கள் ஈர்க்குது. எல்லா காகிதமும் ஒட்டாது, சில காகிதம் ஒட்டும், சில காகிதம் ஒட்டாது. எதெல்லாம் நேர் மின்னோட்டம் இருக்கோ அது வந்து ஒட்டுது. அதனால அது சீப்பினை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் சீப்பை தலையில் தேய்க்கும் போது தலைமுடியிலிருந்து எலக்ட்ரான் உராய்வின் மூலம் சீப்புக்கு இடம் மாறுகின்றன. தலைமுடி ஈரமாக இருந்தால் முடிக்கும் சீப்புக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசை குறையும். தலைமுடியில் வந்து ஈரமாக இருக்குன்னு வச்சா அப்போ அந்த உராய்வு பண்ணும்போது அதனுடைய ஈர்ப்பு விசை குறையும். அதனால என்ன செய்யும், அதில் சீப்பில் அந்த அந்த சீப்பை கொண்டு காகிதத்தில் கொண்டு வைக்கும்போது அது என்ன செய்யாது, ஒட்டாது. அப்போ இதுலேருந்து எப்படி ஒரு மின்துகள் வந்து இடமாறுது, உராய்வின் மூலமாக எவ்வாறு இடமாறுதுங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு எப்படி சொல்லியிருக்குன்னா, ஒரு கண்ணாடி துண்டினை பட்டு துணியால் தேய்க்கும் போது கண்ணாடி துண்டிலிருந்து கட்டுரா எலக்ட்ரான்கள், நிறைய எலக்ட்ரான்கள் வந்து என்ன செய்யுதுன்னா பட்டு துணிக்கு இடமாற்றம் அடையும். அப்போ பட்டு துணியிலிருந்து எலக்ட்ரான்களை விட கண்ணாடி துண்டில் இருக்கும் எலக்ட்ரான் தளர்வாக காணப்படுவதே இதற்கு காரணம். அந்த இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், அதை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டு துணி வச்சு தேய்க்கும் போது என்ன ஆகுதுன்னா இதில் எலக்ட்ரான் வந்து அங்கே போகும். ஆனால் பட்டு துணியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களை விட கண்ணாடி துண்டில் இருக்கும் எலக்ட்ரான்கள் தளர்வாக காணப்படுவதே இதற்கு காரணம். கண்ணாடி துண்டை எலக்ட்ரான்கள் இழப்பதால் கண்ணாடி எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை குறைபட்டு அது நேர் மின்னோட்டத்தை அடைகிறது. பட்டு துணி அதிக எலக்ட்ரானை பெறுவதனால அது எதிர் மின்னோட்டத்தை பெறுது. கண்ணாடி துண்டு எதில் இருக்குது? நேர் மின்னோட்டத்தில் இருக்குது. பட்டு துணி வந்து அதிகமாக எலக்ட்ரான்களை பெற்றிருக்கிறதுனால எதிர் மின்னோட்டம் அடைகின்றன. இவ்வாறு உராய்வின் மூலம் வந்து மின்துகள்கள் வந்து எவ்வாறு இடம்பெயருதுங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்தது அடுத்தது வந்து கடத்தல் மூலம் இடம் இடமாற்றம். கடத்தல் மூலம் எவ்வாறு இடமாற்றம் அடையுதுன்னா, காகிதத்தூள் ஒன்று, இதை செஞ்சு பாரு வீட்டிலேயே காகிதத்துகள் ஒன்றை எடுத்து உள்ளீடற்ற உருளை வடிவில் சுற்றவும். பட்டு துணியின் நூலின் உதவியுடன் உருளை வடிவில் இருக்கும் தாளின் ஒரு முனையை கட்டி அதனை ஒரு தாங்கியில் தொங்க விடவும். இது எவனே தண்டினை எடுத்து கம்பியில் தேய்த்து அதனை மின்னூட்டமடைய செய்யவும். மின்னோட்டமடைந்த எவனேட் தண்டினை காகித உருளையின் அருகில் கொண்டு செல்லும்போது காகித உருளை எவனேட் தண்டினால் ஈர்க்கப்படுகிறது. இப்போது காகித உருளை எபனேட் தண்டினால் தொடும்போது காகித உருளையும் எபனேட் தண்டும் ஒன்றை ஒன்று விலக்கமடைகின்றன. இதுதான் நீ செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை உன்னால் புரிஞ்சுக்கொள்ள முடியும். இது வந்து கடத்தல் மூலம் இனமா இடமாற்றம் அடைகிறது. இது எதனால் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, எபனேட் தண்டு கம்பெனி கம்பளியில் தேய்க்கும் போது கம்பளியில் இருக்கும் எலக்ட்ரான்கள் வந்து எபனேட் தண்டுக்கு இடமாற்றம் அடையுது. எதன் மூலமாக? கடத்தல் மூலமாக இடமாற்றம் அடைகிறது. இதனால் இந்த எபனேட் தண்டு எதிர்மின்னோட்டம் அடையும். அதுக்கப்புறம் எதிர்மின்னோட்டம் அடைந்த மின்னோட்டம் பெற்ற எபனேட் தண்டினை காகித உருளைக்கு அடியில கொண்டு வரும்போது காகித உருளையில என்ன இருக்கு? நேர்மின் துகள்கள் இருக்கு. அதனால எபனேட் காகித துண்டு உருளையை ஈர்க்கிறது. ஏன்னா நெகட்டிவும் பாசிட்டிவும் எனக்கு ஈர்க்கும். எபனேட் தண்டினால் காகித உருளையை தொடும்போது சில எதிர் மின் துகள்களால் எபனேட் தண்டிலிருந்து காகித உருளைக்கு கடத்தப்படுகின்றன. எனவே காகித உருளையினுடைய எதிர் எதிர்மின் துகள்கள் எபனைட் தண்டில் உள்ள எதிர்மின் துகள்களை எதிர்க்கின்றன. ஏன்னா அதனால எதிர் எதிராக இருந்தால் அது என்ன செய்யும், ரெண்டும் விலகி செல்லும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குது, மின் கடத்திகள் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமான்னு ஒன்று இருக்குல்ல, அதில் பாரு, மின் துகள்களை தங்களுக்குள் பாய அனுமதிக்கும் பொருட்கள் மின் கடத்திகள் எனப்படும். அதுக்கு எடுத்துக்காட்டு அலுமினியம், தாமிரம். இப்போ நம்ம வீடுகளில் பாத்திரங்களெல்லாம் பயன்படுத்துகிறோம். அந்த அலுமினிய பாத்திரங்கள்லாம் நம்ம வைக்கும்போது என்ன செய்யும், அதை கொஞ்ச நேரம் வெப்பத்தில் படுத்தும் போது அது மின்சாரத்தை கடத்துது. அதனால அது வந்து மின் துகள்களை கடத்தும். அதனால அது மின் கடத்திகள்னு பேர். அதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து மின் துகள்களை தங்களுக்குள் எளிதாக பாய அனுமதிக்காத பொருட்கள் மின் காப்பு பொருட்கள் எனப்படும். இதுதான் ரப்பர், மரம், நெகிழி பொருட்கள் போன்றவை மின் காப்பு பொருள் எனப்படும். அதனால இதில் இதில் மின் கடத்தினா என்ன, மின் காப்பு பொருள்னா என்னங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. இதை குறித்து வச்சுக்கோங்க. மற்றபடி அதில் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும்தான் இது எவ்வாறு மின் துகள்கள் வந்து கடத்தப்படுகிறதுன்னு பார்க்கறது. அடுத்தது நம்ம க மூணாவது கொஞ்சம் தான் இருக்குது, இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மின் தூண்டல் மூலம் இடமாற்றம். இதில் என்ன செய்யுதுன்னா, மின்னோட்டம் பெறாத ஒரு பொருள் பொருள் ஒன்றினை, அடுத்த பக்கம் எடுத்துக்கோங்க. அடுத்தது மின் மின்னூட்டம் பெறாத பொருள் ஒன்றினை மின்னூட்டம் பெற்ற பொருள் ஒன்றினால் தொடும்போது அது மின்னோட்டம் அடைகிறது. இதுக்கு தான் இது அதுதான் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது. அதுமாதிரி மின்னோட்டம் பெற்ற ஒரு பொருளை மின்னோட்டம் பெறாத பொருளின் அருகே கொண்டு சென்று தொடுதல் இன்றி அதனை மின்னோடையம் செய்யறது தான் மின் தூண்டுதல் பேர். நம்ம இவ்வளோ நேரம் தொட்டு தொட்டு தேய்ச்சோம், தலையில தேய்ச்சி வச்சோம், அதுக்கப்புறம் எபனைட் இதை தேய்ச்சோம், உராய்வு முடியும். இது மாதிரி தொடாமல் நம்ம செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு பேர் தான் எனது மின் தூண்டல்னு பேர். இம்முறையில் மின்னோட்டம் பெற்ற பொருளுக்கு அருகில் இருக்கும் முனையில் அதற்கு எதிரான மின்னோட்டமும் மறுமுனையில் ஒத்த மின்னோட்டமும் தூண்டப்படுகிறது. இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக கொடுத்துருக்கு, இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. நான் அடுத்த பா அடுத்த நாள் பாடத்தில் இதை விளக்கமாக சொல்லித்தரேன். இன்னைக்கு நம்ம எப்படி வந்து மின் அணுனா என்னன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் மின் துகள்கள்னா என்னன்னு பார்த்தோம், அப்புறம் அந்த மின் துகள்கள் ஈஸியாக மூணு முறையில் எவ்வாறு இடமாற்றம் அடைகிறதுன்னு பார்த்தோம். உராய்வின் மூலம் இடமாற்றம், கடத்தல் மூலம் இடமாற்றம், மின் தூண்டல் மூலம் இடம் மூலம் இடமாற்றம். இந்த மூணையும் பார்த்துருக்கோம். அன்பார்ந்த மாணவர்களே, புக் இல்லாதனால இந்த இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறித்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் சனிக்கிழமை பரீட்சை எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி மாணவர்களே.